மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu அவர்களின் வாழ்த்துக்களுடன் குருமகா சன்னிதானங்களின் ஆசியுடன் சேலத்தை தலைமை இடமாக கொண்ட கோயில் பூசாரிகள் நலச்சங்க கோவை மாவட்ட மாநாடு மற்றும் முப்பெரும் விழா. ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு ஊக்கத்தொகை மாதம் ரூபாய் 5000 வழங்கவும், நல வாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ரூபாய் 2000 வழங்கவும், பூசாரிகள் ஓய்வூதியத்தை ரூபாய் 5000 உயர்த்தவும், ஆலய வழிபாட்டு பயிற்சி முகாம்களை மாவட்டம் தோறும் தமிழக அரசே நடத்தவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நடைபெறும் மாநாட்டிற்கு இந்து சமய காவலர்களே, பூசாரி பெருமக்களே, தமிழக பூசாரிகளின் குரல் மாநில தலைவர் பி. Vasu பூசாரி அழைக்கிறார். வாரீர் வாரீர் வாரீர். நாள் 17/5/2024 வெள்ளிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் நண்பகல் 2 மணி வரை. இடம் கோவை மாவட்டம் அரசூர் பிரிவு அருள்மிகு தங்க நாயகியம்மன் திருக்கோயில் வளாகம். தலைமை பி. Vasu பூசாரி, மாநில தலைவர், கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு கிராம கோயில் பூசாரிகள் ஓய்வூதிய தேர்வுக்குழு உறுப்பினர். முன்னிலை சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் டி. கணேசன், மாநில பொருளாளர் கே. சுந்தரம், மாநில செயலாளர் எஸ். சங்கர். முப்பெரும் விழா வசந்த கால ஆலய வழிபாட்டு பயிற்சி முகாம் நிறைவு மற்றும் பயிற்சி பெற்ற 120 மாணாக்கர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா. கோவை மாவட்ட கோயில் பூசாரிகள் நலச்சங்க சிறப்பு மாநாடு. கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் 19வது ஆண்டு துவக்க விழா. விழா ஏற்பாடு கோவை மாவட்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்கம், மணி என்கின்ற ஏ. நடராஜன், கோவை மாவட்ட தலைவர், எஸ். நரேஷ்குமார், கோவை மாவட்ட செயலாளர், அல்லிமுத்து, கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். மாண்புமிகு